Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீலாவதி பரம இதுக்கப்புறம் இங்க இருந்தா நம்ம தான் மாட்டிக்குவோம், ஏதாச்சும் சொல்லி பரமனை இந்த வீட்டை விட்டே வெளியில அனுப்பணும் அப்படின்னு பிளான் போட்டு நம்ம பரமனும் இளமதியும் ஆட்டோவில் வந்து இறங்குறத வச்சு இப்படி இந்த ரவுடி கூட நைட் டைம்ல வந்து இறங்குனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரமனோட பேக்கை தூக்கிக்கிட்டு வந்து வெளியில கெடாசுறாங்க. இங்க நம்ம இளமதி வந்து என் மேல உங்களுக்கு என்ன அக்கறை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பரம இதெல்லாம் வேணும்னே தான் பண்றான் இந்த இளமதி, சாரி இந்த லா லீலாவதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, என் பேக்கை தூக்கி வெளியில போட்டேன்னா நான் இங்க இருந்து போயிடுவேனா, என்னையும் இளமதியும் சேர்த்து வச்சு வீடியோ எடுத்தாங்கல்ல அது யாருன்னு தெரிஞ்சிக்காம நான் இங்கிருந்து போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாப்புல. உடனே லீலாவதி இருந்துக்கிட்டு அதை சாக்கு விட்டுலாம் நீ இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, இன்னும் ஒரே ஒரு நாள் தான் என்கிட்ட அதுக்கான ஆதாரம் இருக்கு, அவங்களா வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா விட்டுருவேன், அப்படி மட்டும் இல்லை ஆதாரத்தை மட்டும் நான் நிரூபிச்சேன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு தன்னோட பேக் எடுத்துக்கிட்டு தன்னோட ரூமுக்குள்ளாரியே போயிடுறாப்புல. இதுக்கப்புறம் தான் லீலாவதியும் லீலாவதியோட பொண்ணும் மொட்டை மாடியில நின்றுக்கிட்டு புலம்பு புலம்புன்னு புலம்புறாங்க. என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப லீலாவதியோட பொண்ணு, நான் வேணும்னா போய் பரமனை கூட்டிக்கிட்டு வரேன், பரமன்கிட்ட மட்டும் நம்ம ரெண்டு பேரும் தனியா கோவத்துல செஞ்சுட்டோம், எங்களை விட்டுடு அப்படின்னு கெஞ்சி கேட்போம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா லீலாவதி இருந்துகிட்டு நீனே போய் வாக்குமூலம் கொடுக்கிறியா அப்படின்னு அவங்க கன்னத்திலேயே ஒரு அறையை விட்டு ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் நம்ம பரம உக்காந்துக்கிட்டு இருக்கப்ப இளமதியோட அப்பா போய் பேசுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாப்புல, இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு பரம சொன்னாப்புல இல்லையா, அதை கேட்கறதுக்காக தான் வந்திருக்காப்லையாட்டுக்கு. அவரோட கவலையாட்டுக்கு எங்க பரமன் போயிட்டா மறுபடியும் பிரச்சனையில வந்துருமோ நம்ம குடும்பம் அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறாப்புல. நம்ம பரமனும் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட எனக்கெல்லாம் யாருமே இல்லை, உங்களோட குடும்பத்தை பார்த்து தான் குடும்பம்னா இப்படிதான் இருக்குமா அப்படின்னு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, நாளைக்கு கண்டிப்பா அந்த ஆதாரம் எனக்கு நான் ஆதாரத்தை காமிக்க போறேன், யார் இந்த தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் நான் நிரூபிக்க போறேன் அப்படின்னு லீலாவதியும் லீலாவதியோட பொண்ணும் இதை நோட் பண்றப்ப வேணும்னே நம்ம பரம மறுபடியும் சொல்றாப்புல. அது மட்டும் இல்லை, அந்த ஆதாரம் என்கிட்ட தான் இருக்கு, இங்க பாருங்க நான் தலகாணிக்கு அடியில தான் வச்சு படுத்திருக்க போறேன், யாரும் திருடிடக்கூடாது இல்லையா, அதனாலதான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படி இப்படின்னு வேணும்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப என்ன நடக்குது, லீலாவதி தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் இந்த மாதிரி பரமனோட தலகாணிக்கு அடியில தான் அந்த ஆதாரம் இருக்கு, அந்த ஆதாரத்தை மட்டும் திருடிட்டா பரமனால நிரூபிக்க முடியாதுல்ல அப்படின்னு ஐடியாவை சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து பரமனோட ரூமுக்குள்ள போயிட்டு ஆதாரத்தை தேடுறேன் அப்படிங்கிற மாதிரி பரமனோட தலானிக்கு அடியில தேடிக்கிட்டு இருக்கு. ஆனா அங்க ஆதாரம்னு ஒண்ணு இல்லவே இல்லை இல்லையா? இந்த விஷயத்த நம்ம இளமதியும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு எதுக்கு இந்த நேரத்துல பரமனோட ரூமுக்குள்ள போகுது அப்படி இப்படின்னு டக்குன்னு பரம அந்த பொண்ணோட கையை பிடிச்சி வெளியில இழுத்துக்கிட்டு வராப்ல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. அங்க மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஆதாரத்தோட மாட்டி இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு.